வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். ஒரு வாழ்க குருவே துணை. இப்போ அடுத்தது வந்து நம்ம பார்க்க போகிற பதிவு என்னன்னா, வாஸ்துல குழிக்கணக்கு அப்படின்னு பேர். அதுக்கு பேர் ஆயாதி கணிதம்னு பேர். குழிக்கணக்கு தெரிஞ்சு வீடு கட்டினா தான் அந்த வீடு நிம்மதியாக இருக்கும். இப்போ இன்னைக்கு எல்லாம் என்ன செய்கிறாங்கன்னா, இந்த வாஸ்துனா என்ன, இப்போ உள்ள இன்ஜினியர்ஸ்னா என்ன, அந்த வாஸ்துக்கும் இப்போ நீ நம்ம கட்டுற இன்ஜினியர்ஸும் அவங்க இந்த கேலண்டரில் கொடுக்குற அளவை வச்சு அப்படியே கட்டுறாங்க. இப்போ நாற்பத்தி ரெண்டாம் நம்பர் நல்ல அளவு, அகலம் நீளம். ஒருத்தருக்கு வந்து இருபத்தி ஆறாம் நம்பர் வந்து காவிய சம்பத்து உண்டு அப்படின்னு கேலண்டரில் போட்டிருக்குன்னா அதை வச்சு கட்டுறாங்க. இருபத்தி ஆறுங்கிறது நல்ல அளவு, நாற்பத்தி ரெண்டுங்கிறது நல்ல அளவு, அது இல்லைன்னு சொல்ல யாரும் மாற்று கருத்து இல்லை. இது ரெண்டையும் பேஸ் பண்ணி அளந்து இருபத்தி ஆறுக்கு நாற்பத்தி ரெண்டை இந்த ஆயாதி கணிதங்கிறது எட்டு வகையான, அதாவது பன்னெண்டு வகையான ஆயாதி கணிதம் இருக்குது, பன்னெண்டு வகையான கணக்கு இருக்குது. இதில் வந்து எட்டு விதமான, அதாவது இதில் வந்து எட்டு விதமான மனைகள் அதில் உழுவும். அதான் முதல் மனை வந்து புறா மனை, ரெண்டாவது மனை வந்து அதாவது ரெண்டாவது முதல் மனை வந்து புறா மனை, ரெண்டாவது மனை வந்து பசு மனை, நாலாவது வந்து நாய் மனை, அஞ்சாவது கழுத மனை, ஆறாவது யானை மனை, எட்டாவது அதே மாதிரி காக மனை, இந்த மாதிரிலாம் இருக்கு. எட்டு விதமான மனைகள் இருக்கு இதுல. இதுல அஞ்சு மனைகள் சிறப்பா உள்ளது. பசு மனை ஒருத்தர் கிடைக்கிறதுனா பசு மனையோட ஒருத்தர் வீடு அமைக்கணும். ஒருத்தருக்கு சிம்ம மனை, சிம்ம மனைங்கிறது சிங்கம், சிங்க மனை. ஒருத்தருக்கு சிம்ம மனை, யானை மனை, பசு மனை, இந்த மாதிரி ஆயாதி கணக்கு குழிக்கணக்கு தெரிஞ்சவங்களுக்கு தான் இது தெரியும். சிம்ம மனைனா என்ன, யானை மனைனா என்ன அப்படின்னு உங்களுக்கு தெரியும். இதை வந்து உங்க வீட்டோட நீளம் அகலத்தை அகலந்து எட்டு புள்ளி ஜீரோ ரெண்டு இல்லை எட்டு புள்ளி ஜீரோ மூணு, அதாவது ஒரு மனிதனுடைய எண்ஜான் உடம்புன்னு சொல்றோம்ல நம்ம, உங்க உங்க அவங்கவுங்க கையால் அவங்கவுங்க விரலால் அவங்கவுங்க கைக்கு எட்டு ஜான் அழகு, அதான் உங்க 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 உயரம். இதுதான் நம்ம மனித உடம்புக்கும் வாஸ்துக்கும் உள்ள தொடர்பு. அவங்கவுங்க கையெடுக்க ஒன்று ரெண்டு மூணு அளந்துக்கிட்டே வாங்க, கீழே கால் பாதம் வரைக்கும் எட்டு ஜான் தான் இருக்கும். இந்த எட்டு ஜான் வைந்து இந்த எண் ஜான் உடம்புக்கு சிரசே பிரதானம், அதாவது இந்த வயிறே பிரதானம். இதுக்கு தானே நம்ம உழைக்கிறோம், இதுக்கு தானே நம்ம சாப்பிட்றோம். ஸோ அதனால இந்த வாஸ்துப்படி நீங்க வீடு அமைச்சிட்டீங்கன்னா, இப்ப நம்ம உடம்புக்கு வாஸ்து எதுன்னு சொல்லுங்க, பிரம்மஸ்தானம் எதுன்னு சொல்லுங்க, தொப்புள் கொடி. அதுதான் கடைசியா குழந்தை பிறந்தையும் தொப்புள் கொடியை கட் பண்றாங்க. அதை எடுத்து அண்ணா கயிறுல ஒரு வருஷம் போடுவேன். அரணாங்கயிறுன்னு பேர், அரணாங்கயிறுன்னு பேர். இந்த அரணாங்கயிறுன்னு பேர் இருந்ததுக்கு ஒரு தனியா விளக்கம் இருக்கு, அதுக்கு ஒரு நாள் சொல்றேன். இப்ப வாஸ்தை பத்தி பேசிட்டு இருக்கோம்.
இந்த மாதிரி ஒரு மனிதனுடைய உடம்புக்கு எது பிரம்மஸ்தானம்னா தொப்புள் கொடி. அது மாதிரி ஒரு வீட்டோட வாஸ்துக்கு எது முக்கியம்னு சொன்னா அந்த வீட்டோட பிரம்மஸ்தானம். ஒரு வீட்டுக்கு நீளம் அகலம் சரியா இருக்கணும். அதுக்கு அடுத்ததா ஒரு வீட்டுல தென்கிழக்கு, வடகிழக்கு, வடமேற்கு, தென்மேற்கு நாலு மூலையும் சரியா இருக்கணும். அதே மாதிரி உங்க வீட்டுல கட்டில் போடுறது, மெத்தை போடுறது, உங்க வீட்டுல டேபிள் எப்படி வைக்கிறது, பூஜை ரூம் எங்க வைக்கிறது, அது மாதிரி சரியான இடத்துல அமைஞ்சிருச்சுன்னா அந்த வீடு நல்லா அமைஞ்சு போடும். இதை மாதிரி ஏதாவது தவறா இருந்துச்சுன்னா உங்க வீட்டுல தொந்தரவு ஏற்படுத்தும். இன்னொரு விஷயம் உங்களுக்கு குறிப்பா சொல்றேன் கேளுங்க. ஒரு வீட்டுல ஆயாதி கணிதப்படி பசு மனை, இல்லாட்டி சிம்ம மனை, இல்லாட்டி யானை மனை இப்படிலாம் அமைஞ்சு போச்சுன்னா அவங்களுக்கு எல்லாமே சரியா அமையும். இந்த மாதிரி மனம் அமையாதவங்களுக்கு தான் நாங்கள் நாங்கள் போய் செக் பண்ண எங்களுடைய சர்வீஸில் இரநூறு வீடு பார்த்துருக்கோம் இது வரைக்கும் வாஸ்து. சிங்கப்பூர்லேயே கிட்டத்தட்ட இருபது வீடு பார்த்துருக்கோம். அதான் எல்லாம் அப்பார்ட்மெண்ட் வீடு தான். கீ வீடையும் பார்த்துருக்கோம், அப்பார்ட்மெண்ட் வீடையும் பார்த்துருக்கோம். சிங்கப்பூரில் வாஸ்து பார்த்துருக்கோம். மலேசியாவில் போய் ஒரு நாலு வீடு வாஸ்து பார்த்துருக்கோங்கிற. கீ வீடு அவங்களுக்குலாம் கீழ் வீடு. சிங்கப்பூர்ல அப்பார்ட்மெண்ட் அதெல்லாம் கவர்மெண்ட் வீடு தான். சிங்கப்பூர்ல எல்லாரும் பிஆர் சிட்டிசன் உங்களுக்கு எல்லாம் தெரியும். பிஆர் சிட்டிசன் அங்கெல்லாம் கவர்மெண்ட் வீடு தான். அந்த வீட்டிலே சில பிரச்சனைகள்லாம் சால்வ் பண்ணி கொடுத்துட்டு வந்திருக்கோங்கிற. மாற்றி கட்ட முடியாது. சிங்கப்பூர் கவர்மெண்ட் வீட்டை மாற்றி கட்ட முடியாது. வாஸ்து குறையா இருக்கும். அங்கே கண்ணாடி வைக்க சொல்லியிருக்கோம், நம்பர் ஒட்ட சொல்லியிருக்கோம், இந்த இடத்துல தண்ணி பவுலை மாற்றி வைக்க சொல்லியிருக்கோம். இந்த மாதிரிலாம் ஆஃபீஸுக்கு வீட்டுக்கு எல்லாம் பண்ணியிருக்கோங்கிற. ஏன் இதை உங்கள்கிட்ட நான் சொல்றேன்னா, இங்கே உள்ள கீழே உள்ள வீட்டில் இந்த ஆயாதி கணக்கு குழிக்கணக்குங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த ஆயாதி கணிதம் வந்து ஒருத்தருடைய எப்படி நம்ம மனிதனுடைய ஆயுள் எழுபத்தஞ்சு வயசு, எண்பது வயசு, நூற்றி இருபது வயசு, எப்படி தஞ்சாவூர் பெரிய கோயிலோட வயது ஆயிரம் ஆண்டுகள் வந்து இன்னும் நிலச்சி நிற்கிது அந்த கோபுரம். அதுக்கெல்லாம் அந்த காலத்து கட்டிடக்கலையோட நிமித்தம் ப்ளஸ் பூமியினுடைய அடியில என்ன இருக்கு, ஏன் இவ்வளோ பூகம்பம் இவ்வளோ இவ்வளோ பிரச்சனை வரப்ப ஏன் தஞ்சாவூர் பெரிய கோயில் மட்டும் இன்னும் ஆடுல அசங்கலை? மண்ணுக்கு கீழே பூமிக்கு அடியில மணல் போட்டு வச்சிருக்காங்க. அது எங்கேருந்து கொண்டு வந்த மணல்? பாறையிலேருந்து உடச்சி கொண்டாந்து இந்த மணலை போட்டிருக்காங்க. அந்த காலத்துல யானையில ஏற்றிட்டு வந்து எவ்வளோ பூகம்பம் வந்தாலும் பூமியை நிலநடுக்கம் ஆனாலும் தஞ்சாவூர் பெரிய கோயில் ஒன்றும் பண்ணாது. இன்னைக்கும் ஆயிரத்தி பதிமூணு வருஷம் தாண்டி இன்னைக்கு ஆயிரத்தி இருபத்தாறு வருஷம் இன்னமும் அந்த வண்டி இன்னமும் தாண்டி அந்த கோயில் இன்னும் ஒரு சின்ன நிலநடுக்கத்துல கூட பாதிக்காம இருக்கு. இன்னும் உத்தரகோச மங்கை பாதிக்காம இருக்கு. இன்னும் தில்லை சிதம்பரம் பாதிக்காம இருக்கு. இதுக்கு காரணம் எல்லாமே அந்த காலத்துல உள்ள கட்டிடக்கலை வாஸ்து. இப்ப நான் சொல்ற அந்த கட்டிடக்கலை வாஸ்து தான் குழி கணக்குன்னு பேரு. அதுக்கு பேர் வந்து அளவுகோல். அதுக்கு பேர் என்னது? அளவுகோல்னு பேரு. திரம்புன்னு பேரு. அதாவது ஒரு குழி, அதாவது ஒரு குச்சின்னு பேரு. மூணு அடிக்கு மூணு அடி அந்த குச்சி, அதான் சிதம்பர கோல்னு பேரு. அதுக்கு பேர் என்ன பேரு? சிதம்பர கோல். அந்த காலத்துல அந்த சிதம்பர கோலை வச்சு தான் அளந்து கணக்கு போட்டிருக்காங்க எல்லா கோயிலையும் கட்டுறதுக்கு. கோயிலோடைய வாஸ்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட் ஏற்படும், வீட்டோட ஆசு எல்லாம் ஒன்று தான், பட் கொஞ்சோண்டு டிஃப்ரெண்ட். கோயிலுக்குன்னா ஒரு டிஃப்ரென்ஸ் எல்லாம் ஏற்படும். அந்த அளவு, நீள அளவு, கோயிலோட சிலை, கோயிலுடைய அகலம், கோயிலுடைய வாசல் அளவு, இதெல்லாம் ஒரு சில டிஃப்ரென்ஸுகள் ஏற்படும். வீட்டுக்கு ஒரு அளவுல வைக்கணும், கோயிலுக்கு ஒரு அளவுல வைக்கணும். அளவு முறை தான் வித்தியாசம், பட் வைக்கிற டைரக்ஷன்லாம் கரெக்டாக இருக்கும்.
ஏன் இதெல்லாம் உங்கள்கிட்ட சொல்றேன்னா, இந்த இடத்துல கோயில் அமையணும்னு அந்த மண்ணு முடிவு பண்ணியிருக்கோம், இந்த இடத்துல வீடு அமையணும்னு அந்த மண்ணு முடிவு பண்ணியிருக்கோம். அதனால தான் முன்னாடியே சொன்னேன் உங்களுக்கு, மண்ணு ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த இடத்துல எப்படி இருக்கு, அந்த மண் எப்படி இருக்கு, அந்த அந்த இடம் இவருக்கு நன்மை செய்ய இருக்கா, அந்த இடம் இவருக்கு போய் வீடு கட்டினா அந்த இடம் நன்மை செய்யுதா அப்படின்னு முதல்ல வந்து இடத்த பார்த்தா தான் சொல்ல முடியும். அதே மாதிரி இந்த ஆயாதி கணக்கு வச்சு நீங்க கட்டிட்டீங்கன்னா, உங்க இடம் நல்லா இருந்து இந்த ஆயாதி கணக்கு குழிக்கணக்கு ஆயாதி கணக்கு போட்டு குழிக்கணக்கு வச்சு கட்டிட்டீங்கன்னா, அதுவும் ஒருத்தருக்கு ஆயில், அதே மாதிரி ராசி, இந்த வீட்டுக்கு இந்த ராசின்னு சொல்லிடலாம். இந்த வீடு இந்த லக்னத்துல இருக்கு, இந்த வீடு இந்த அங்கிசத்துல இருக்கு, இந்த வீடு இந்த இத்தனை வயசு வரைக்கும் ஆயில் நீட்டிக்கும், இந்த வீடு இந்த வீடு வந்து அதாவது நேத்திரம் கண்ணுன்னு பேரு, இதுல வந்து குருட்டு நேத்திரம்னு ஒண்ணு, இர இரண்டு கண்கள் வரலாம், ஒற்றை கண் வரலாம். குருட்டு நேத்திரம்னு ரெண்டு கண்ணு பழுதான மாதிரி நேத்திரம் வரக்கூடாது. நேத்திரம், ஜீவன், வயது, ஆயுள், ராசி, நட்சத்திரம், லக்னம். அதே மாதிரி வம்சம்னு ஒண்ணு இருக்கு. நாலு வம்சம், பிரம்ம வம்சம், வசிய வம்சம், ஆஹ் இந்த மாதிரி நாலு வம்சம் இருக்கு. இந்த நாலு வம்சத்துல பிரம்ம வம்சம் வந்தா, வசிய வம்சம் வந்தா நல்லது. அது மாதிரி யோனி இருக்கு. இந்த இடத்துல என்னென்ன நட்சத்திரம் இருந்தா நல்லது, இருபத்தி ஏழு நட்சத்திரம் மாதிரி இந்த வீட்டுக்கு இருபத்தி ஏழு நட்சத்திரம் இருக்கு, இந்தந்த நட்சத்திரம் இருந்தா நல்லது அப்படின்லாம் இருக்கு. இந்த மாதிரி வீட்டுக்கு வீட்டுக்கு ஒரு நீளம், அகலம், ப்ளஸ் இந்த மனை என்ன மனை, ப்ளஸ் இந்த வீட்டோட ஆயிலு, இப்படிலாம் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு கணக்கு, இந்த பன்னெண்டு விதமான கணக்கு பார்த்து பன்னெண்டு விதமான கணக்கு கால்குலேஷன் பண்ணி அதுல பத்து பொருத்தம், இல்லை குறைஞ்சது ஒன்பது பொருத்தம். அதுக்கு பேர் மனை சோடாம்சம்னு பேரு, மனை சோடாம்ச கருத்துன்னு பேரு, மனை சோடாம்ச குழிக்கணக்குன்னு பேரு. மனையை வந்து ஒரு இதை வந்து பன்னெண்டால ஓக்கணும், ஒரு இதை எட்டால ஓக்கணும், ஒரு இதை இருபத்தி ஏழால ஓக்கணும், இந்த மாதிரி பன்னெண்டு விதமான கணக்கு போடணும். கணக்கு போட்டு இந்த மனையை ஆராய்ஞ்சி ஆய்வு பண்ணி, இது வந்து சர்வார்த்த சிற்ப சிந்தாமணிங்கிற ஜோதிட நூல்ல இருக்கு, காக்கையருங்க அதாவது காக்கையருங்கிற பெருநூல் பெருநூல்ல இருக்கு. இந்த மாதிரி நிறைய வந்து இந்த மா மனையடி சாஸ்திரத்துல வந்து இதுக்கு உண்டான ரகசியங்களை சொல்லி வச்சிருக்காங்க. ரெண்டாவது வந்து இந்த மனையடி சாஸ்திரங்கள் வந்து ஒரு வீட்டுல நல்லா இருக்கு, நல்ல அளவோட இருக்கு, நல்ல க நல்ல கட்டிடக்கலையோட இருக்குன்னா அங்க வீட்டுல வளர்றவங்க வெளியில போயிட்டு வந்தா டிஸ்டர்பன்ஸ், வீட்டுக்கு வந்து நிம்மதியாயிடுவாங்க. அவங்க வீட்டுக்கு வெளியில போய் சில வித டிஸ்டர்பன்ஸோட வந்தாங்கன்னா அவங்க வீட்டுக்குள்ள நில அளவு சரியா இருந்துச்சுன்னா வீட்டுக்குள்ள வந்தையுமே தடுத்து நிறுத்திடும். பேட் வைப்ரேஷன், அதாவது நெகட்டிவ் வைப்ரேஷனா வீட்டுக்கு வெளியே போக சொல்லிடும். அவர் வீட்டுக்குள்ள போகும்போது புனிதமா போவார், அவர் உடம்புல எந்த கெட்ட வைப்ரேஷனும் இருக்காது. இப்போ வெளியில போயிட்டு ஒரு கூட்டத்தில் மீட்டிங் அட்டன் பண்ணிட்டு வராருன்னு வச்சுங்களேன், ஒரு அரசியல் க தலைவராக இருக்காங்க, இல்லை ஒரு ஒரு பப்ளிக் சர்வெண்ட்டாக இருக்காங்க, அப்படி இல்லைன்னா ஒரு கட்சியில இருக்காங்க, அப்படி இல்லைன்னா ஒரு ஐஏஎஸ் கலெக்டர், இந்த மாதிரிலாம் வெளியில போய் ஒரு மீட்டிங் அட்டன் பண்ணிட்டு வராங்க. எத்தனை பேரோட கண்ணு பட்டிருக்கோம், எத்தனை பேரோட வைப்ரேஷன் பட்டிருக்கோம், எத்தனை பேர் இவரை திட்டிருக்கலாம், வஞ்சிருக்கலாம். அவர் வீட்டுக்கு வந்தா அவருடைய வீடு அவரை சுத்தம் பண்ணுதுங்கிற இதுக்கு பேர் தான் ஆயாதி கணக்கு, குழி கணக்குன்னு பேரு. இது இப்ப ரொம்ப பேர் பார்த்து கட்டுறதே இல்லை. என்ன சார் இப்படி சொல்றீங்க, வீட்டுக்கு வந்தா வீடு நம்மளை சுத்தம் பண்ணுதா? ஆமா, உண்மை. உங்க வீட்டோட நில அளவு, கண் ஜன்னல் அளவு, அதாவது வந்து கதவோட அளவு, வீட்டோட உள்ள நுழையிற அளவு, அதுதான் அந்த பஞ்சபூத சக்தியை உள்ள கொண்டு போற அளவு. இந்த அளவு சரியா இருந்து நீங்க வீடு கட்டிட்டீங்கன்னா சூப்பர் ஆயிடுவீங்க. உங்க வீட்டு நில வாசல் வந்து உள்ள போற அளவு, மேலே வந்து மேலே கீழே மேலே கீழே, இந்த நாலு மூலையும் சரியா இருந்து வீட்டோட ராஜ நிலை, கதவு, நில அளவு சரியா இருந்துச்சுன்னா சூப்பராயிடுவீங்க. நீங்க என்ன பேட் வைப்ரேஷனானு போனாலும் அந்த வீட்டுக்கு வெளியில உங்களை நெகட்டிவா உங்க உங்கள்கிட்ட உள்ள நெகட்டிவா வெளில எடுத்து வச்சிருவாங்க. அது மாதிரி உங்க வீட்டில் யாராவது தவறானவங்க வர்றாங்க, ஒரு வீட்டில் பொருள் திருடு போகுது அப்படின்னா அந்த வீட்டில் வடகிழக்கு மூலை சரியா இருக்காது. ஏன் இதெல்லாம் உங்களுக்கு சொல்றேன்னா, நாங்கள் இது வரைக்கும் பார்த்த வீட்டோட ஆய்வு பண்ணி இதில் எந்தெந்த வீடு நல்லா இருக்கு, எந்த வீடு நல்லா இல்லை, குழிக்கணக்கு நல்லா இருந்த வீடு என்ன மாதிரி பண்ணுது, சஸ் குழிக்கணக்கு நல்லா இருக்கிற வீடு, குழிக்கணக்கு நல்லா இல்லை, அதாவது ஆயாதி பொருத்தம், ஆயாதி பொருத்தம் சரியா இருக்கிற ஆயாதி கணிதப்படி கட்டின வீடு எப்படி இருக்கு, ஆயாதி கணிதப்படி கட்டில்லாத வீடு எப்படி இருக்கு. இப்போ ஒரு சாதா இன்ஜினியர்ஸ் இருபத்தி ஆறுக்கு நாற்பத்தி ரெண்டு, முப்பத்தி ஆறுக்கு ஐம்பத்தி ரெண்டுன்னு ஒரு அளவு வச்சு கட்டுறாங்களே, அந்த அளவுப்படி வீடுகள்லாம் எப்படி இருக்கு, இப்போ கேலண்டர்ல போட்டிருக்க அளவுப்படி கட்டினா அந்த வீட்டோட அளவு எப்படி இருக்கு அப்படிலாம் பார்த்து தான் உங்களுக்கு இந்த பலனை உங்கள்கிட்ட சொல்லிட்டு இருக்கோம். இங்க எந்த ஒரு பேப்பர் பேனா வச்சு எதுவுமே எழுதிலாம் சொல்ல, டைரக்டா போய் பார்த்து விசிட் பண்ண ஊடு. இது வரைக்கும் வாஸ்து பக்கம் எல்லா ஊருக்கும் போயிருக்கோம். பெங்களூரு, நம்ம தமிழ்நாட்டில் கோயம்புத்தூர், மெட்ராஸு, சென்னை, தஞ்சாவூர், கும்பகோணம், எல்லா ஊருக்கும் நீங்கள் மேக்சிமம் நம்ம ஊர் கால் வைக்காத இடம் இருக்காதுங்க. ஒவ்வொரு ஊர்லேயும் ஒவ்வொரு ஒவ்வொரு விதமான பிரச்சனைகள் இருக்கு. திருப்பூர், தாராபுரம், தூத்துக்குடி, ராமநாதபுரம், ராமேஸ்வரம் மாவட்டத்தில் இந்தந்த ஊருக்கு எல்லா ஊர் ராமநா ராமேஸ்வரம் மாவட்டத்தில் போனால் அந்த ஊருக்குன்னு ஒரு தன்மை இருக்கு. இன்னொன்று, இந்த நில அளவுல வாஸ்துல நில அளவுல தஞ்சை மாவட்டத்தில் தான் இந்த நாகப்பந்தம் வைக்கிறாங்க. தஞ்சை மாவட்டத்தில் தான் இந்த நாகப்பந்தம், அடியில் நாகப்பந்தம் கீழே. அது மாதிரி நாகப்பந்தம் வைக்கக்கூடாது. ஆனால் எல்லா ஊர்லேயும் இந்த தஞ்சை மாவட்டத்தில் நாகப்பந்தம் வச்சு தான் நிலம் செய்கிறாங்க. அந்த மாதிரி செய்யக்கூடாது, நாகப்பந்தம் இருக்கக்கூடாது. அதுக்கு பேர் மயில் இருக்கணும். அதாவது மயில் வாகனம், மயில் மாதிரி வைக்கலாம். நாகம் இருக்கக்கூடாது. கீழே காலுக்கு கீழே நாகம் இருக்கிற மாதிரி நாகம் இருக்கக்கூடாது. இல்லாட்டி பிளைனாக இருக்கலாம். அப்பதான் அந்த அளவு சரியா இருக்குங்கிறேன். அதனால வந்து ஒருவரோட வீடு நல்லா இருக்கணும்னா, அவர் அங்கே நல்லா இருக்கணும்னா, அவர் உடம்புல உள்ள பாகம் எல்லாம் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொன்னா, அவர் உடம்பு உடம்பு சரியில்லாம இருந்தால் வீட்டுக்குள்ள அந்த வீட்டுக்குள்ள படுத்தே இருந்தால் ரெண்டு நாள்ல சரியாயிடும். சார் விருந்து மருந்து மூணு நாளைக்கு சொல்லியிருக்காங்க. ஒருத்தர் உடம்பே சரியில்லைன்னா மாத்திரலாம் போடாங்க. நல்ல அளவுள்ள வீடு கட்டிங்கன்னா அந்த உடம்பு உங்களே மூணு நாள் கழிச்சு ரெக்கவர் பண்ணி எழுப்பி விட்டுருங்கிறேன். உங்களை உள்ள பேட் வைப்ரேஷன்லாம் வெளியாக்கிடுங்கிறேன். ஸோ ரொம்ப ரொம்ப வீட்டோட அளவு ரொம்ப முக்கியம். குழிக்கணக்கு ரொம்ப முக்கியம். இந்த நான் சொன்ன பசுமனை, சிம்மமனை, யானைமனை, ஆயாதி கணிதம் பொருத்தம், குழி பொருத்தங்கிறது ரொம்ப முக்கியம். உங்களுக்கு ஏதாவது கன்சல்டன்ட் வேணும், உங்களுக்கு புதுசாக வீடு கட்டணும், இல்லை மனை வாங்குறீங்க அப்படின்னு சொன்னால் எங்களுடைய ஆயாதி முறைப்படி, அதே மாதிரி ராஜநிலை வாஸ்து அளவுப்படியும் உங்களுக்கு மனை அமைச்சு வீடு அமைச்சு கொடுப்போம். உங்களுக்கு ஏதாவதுன்னா நீங்கள் கால் பண்ணலாம். கீழே உள்ள நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். மிக்க மகிழ்ச்சி. வாழ்த்துக்கள் சார். மிக்க நன்றி, நன்றி, வாழ்த்துக்கள்.